சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூரணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சு கட்ட போகிறோம்னா, எங்களை மாணவிகளை வச்சு அதாவது சுருள் குத்து, அதாவது 4 வீடில் சலாம் வருஷ முறையாக செய்ய போகிறாங்க. சுருள் குத்து 4 வீடு சுத்து முறை பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. நீங்கள் அதை பாருங்கள். கண்டிப்பாக இந்த பாடமும் பெண்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். இப்போ உங்களுக்கு சுருள் குத்து 4 வீட்டில் எப்படி செய்கிறாங்கன்றது நீங்கள் அதை பாருங்கள். ஒண்டியில், அதாவது சுருள் குத்து ஒண்டியில் ஏற்றம் இறக்கம், அங்கே வந்து திரும்ப அதே இடத்துக்கு வந்து 4 வீட்டில் சுற்றி எப்படி வீடு மாடி 4 முறை 4 திசைன்னு செய்கிறாங்கன்றது நீங்கள் அதை பாருங்கள். சுருள் குத்து செய்யுங்க, ஸ்டார்ட். 4 வீடு சுற்றுங்க. இப்போ வந்து என்னோடய மாணவிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுருள் குத்து எப்படி ஒண்டியில், நம்ம ஒண்டியில் எப்படி அந்த சுருள் குத்து பாடமுறையை செய்கிறாங்கன்னு நீங்கள் அதை பார்த்தீங்க. இதை நீங்கள் இந்த பயிற்சி முறையை வந்து எதுக்காக போகிறோன்னா, தனித்திறனாக செய்கிறதுக்கும் இது வந்து நமக்கு பயிற்சி முறைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் இந்த சுருள் குத்து பாடமுறையும், அதாவது 4 வீடு சுற்றுறதையும் 4 திசைன்னு எப்படி செஞ்சால் ஒரு அழகாகவும் ஒரு கலையினுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குன்றதுனால தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வீடியோ எல்லாமே வந்து பெண்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போகிறோம். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாரு, கண்டிப்பாக வந்து இப்போ பெண் பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் வந்து இந்தமாரி சிலம்பம் கிளாஸுக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க, அதுக்கு வந்து தடையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இப்போ பெண் பிள்ளைகளை பாருங்கள். இப்போ எங்கிட்ட பிள்ளைகள் எல்லாமே வந்து இப்போ பெண் பிள்ளைகள் தான் எல்லாமே வந்து இப்போ அதாவது காலேஜ் போகிற ஸ்டேஜில் இருக்கிற மாணவர்கள் இவங்க எல்லாமே காலேஜ் படிக்கிறாங்க, ஃபஸ்ட் இயர். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சிலம்பத்து மேலே ஒரு ஆர்வத்தினால தான் அந்த கலையை கற்றுக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பெண் பிள்ளைகளை வந்து நம்மளோட பாரம்பரியத்தை நீங்கள் காக்கணும் அப்படின்னா பெண் பிள்ளைகளையும் அனுப்புங்க. அப்போ தான் அந்த கலையை நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து கொண்டு போக முடியும். கண்டிப்பாக அந்த கலை வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள காரியம் இருக்கும். கண்டிப்பாக இது பெண்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள காரியம் இருக்கும். இது மாணவிகளும் நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணலாம். ஸ்கூலில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட் விளையாட்டுலாம் போகிறதுக்கு இந்த மாதிரி பாடமுறையில் செஞ்சினாக்கா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம தமிழர் கலையை நம்ம மீட்டெடுத்து நம்ம எல்லோரும் போராடுவோம். கண்டிப்பாக நீங்கள் தமிழர்கள் நாம்பளும் உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களும் இதுக்கு ஒத்துழைச்சி நம்மளோட பாரம்பரியத்தை வளர்க்கணுன்ற ஒரு நல்ல இடத்துல வந்து இந்த வீடியோ போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.